Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். சங்கீதம் நாற்பத்தி நான்காவது சங்கீதத்தில் இருபத்தி ஆறு வசனங்கள் இருக்கின்றன. இதை மூன்று பிரிவுகளாக பிரித்து தேவ வல்லுநர்கள் தருகிறார்கள். இந்த மூன்று பிரிவுகளும் ஒன்று இணைந்ததுதான் ஜெபம். முதல் பகுதி, நாம் தேவனை பற்றி நாம் என்னென்ன அறிந்திருக்கிறோம் வேதத்தின் வாயிலாக, நமது அனுபவத்தின் வாயிலாக, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், நமக்கு எப்படிப்பட்டவராக இடைபடுகிறார், மூதாதையருடைய சாட்சி, வேதத்தில் உள்ள சாட்சி, நமது பெற்றோர்கள் மூலமாக அவர் எப்படிப்பட்டவராக இருந்திருக்கிறார், நமது நண்பர்கள் மூலமாக, திருச்சபையின் சாட்சியின் மூலமாக அறிந்ததை கொண்டு மனதார துதிப்பதாகும். இரண்டாவது, தற்போது நமக்கு இருக்கும் பிரச்சனைகள், இக்கட்டுகள், சவால்கள், பலவீனங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகள், இவைகளை ஒவ்வொன்றாக அவரிடம் வைப்பதாகும் நம்பிக்கையோடு. ஏனெனில் முதல் பகுதியில் அவைகளை சொல்லி துதிக்கும் போதே நமக்கும் என்று அப்படிப்பட்டவராக இறங்கி வந்து கிரியை செய்ய போகிறார் என்று விசுவாசம் கிடைத்துவிட்டது. ஆம், விசுவாசம் கேள்வியினால் வரும். மூன்றாவது பகுதி இன்னும் அடையவில்லை, அறிகுறியும் இல்லை. ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நமது விசுவாசத்தை இணைத்து வரப்போகிற ஜெபித்த கேட்ட எல்லாவற்றுக்காகவும் ஒன்று ஒன்றாக சொல்லி பெற்றுக்கொள்வோம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் செய்வதாகும். இந்த மூன்றும் இணைந்ததுதான் ஜெபம். நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவை பல்வேறு கோணத்தில் வெளிப்படுத்துதலே ஜெபம். சரி, வாருங்கள், ஒன்று கூடி நன்றி செலுத்தலாம், ஜெபிக்கலாம், பின் அவர் கொடுக்கும் வாக்கை பெற்றுக்கொள்ளலாம். தகப்பனே, கடந்த மூன்று மாதங்களை எங்களை போஷித்து பாதுகாத்து வழி நடத்தின தயவிற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பலம், பராக்கிரமம், ஞானம் காப்பாற்றினது, வழி நடத்துது என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டோம். உமது கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தினது. பத்து பனிரெண்டு வகுப்பு பொதுத் தேர்வு எழுதின எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்து வெளிச்சம் கொடுத்து பலப்படுத்தி அற்புதமாய் எழுத வைத்தீரே, நன்றி. சூழ்நிலைகளோ நோய்களோ துன்மார்க்கரின் வெறி செயலோ எங்களை பாதிக்காதவாறு உங்கள் கண்மணி போல காத்தீரே, நன்றி. உம்மை தேடுவதிலும் உமது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதற்கும் விசுவாசத்தில் உறுதியாயும் இருக்க பலனும் கிருபையும் தந்தீரே, நன்றி சுவாமி. எத்தனையோ சமயங்களில் எங்களது உணர்வுகள் மேற்கொண்ட சமயத்தில் அவற்றை தளர்த்தி பொறுமையோடு இருந்து எங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ள உதவினீரே, நன்றி அப்பா. சோர்வுற்ற நேரங்கள் உண்டு, மனம் தளர்ந்த நேரங்கள் உண்டு. அப்பொழுதெல்லாம் ஒரு வார்த்தை எங்களை பலப்படுத்தி சாய்ந்து கொள்ள சாய்மானமாக இருந்தீரே, நன்றி ஐயா.
தகப்பனே, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். கேளுங்கள், நிறைவாக பெற்றுக்கொள்வீர்கள் என்றும் சொல்லியிருக்கிறீர். கேட்கிறவனுக்கு அதிகம் கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறீர். பிதாவின் சித்தத்தின்படி கேட்டால் அனைத்தையும் பெறுவீர்கள் என்றும், பெற்றுக்கொள்வோம் என்று நிச்சயத்துடன் கேட்டால் பெறுவீர்கள் என்றும் எழுதியே கொடுத்துள்ளீர். இதோ இத்தனையும் முன்வைத்து இயேசுவின் நாமத்தில் எங்களது தேவைகளை பிதாவுக்கு உங்களுக்கு முன்பாக சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு இவைகளெல்லாம் அற்ப காரியம், உம்மால் எல்லாம் கூடும். தகப்பனே, வருகிற மாதங்களில் உஷ்ணம் அதிகம் தாக்காதவாறு குளுமையாக்கி தாரும். கோடை மழை நிறைய பெய்யட்டும். எங்கள் தேசத்தில் வன்முறை செயல்கள் வராமல் காத்துக்கொள்ளும். எல்லைகளில் சமாதானத்தை கட்டளையிடும். உள்ளும் வெளியும் சமாதானம் இருக்கட்டும். தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக மாற்றித்தாரும். ஆளுகை செய்கிறவர்களுக்கு ஞானமும் மக்களின் வரிப்பணத்தை சரியாக கையாண்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உணர்வும் அவர்களுக்கு மேலோங்கி நிற்க செய்யும். அவர்களுக்குள் ஒற்றுமையை கட்டளையிடும் அப்பா. திருச்சபைகளின் பாதுகாப்பு, வளர்ச்சி, செழிப்பு மேலோங்க ஆசீர்வதிக்கும். சபைகளில் வரங்கள் செயல்பட உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பமும் தனிப்பட்ட நபரும் உம்மிடம் இன்னும் கிட்டி சேரவும், உண்மையாயிருக்கவும், இருபத்தி நான்கு மணி நேர கிறிஸ்துவலாக இருக்கவும் கிருபையும் தெளிவும் தைரியத்தின் ஆவியால் நிரப்பும் ஐயா. வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்க கிருபை தாரும். திருமண காரியங்கள் மற்றும் பல மாதங்களாக ஜெபித்து எதிர்பார்த்து வரும் காரியங்களை இந்த மாதம் முழுமையாக நிறைவேற்றி தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இந்த மாத வாக்குத்தத்தம் சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ரெண்டு மூணு வசனங்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்தை நாளைய செய்தியில் தியானிக்கலாம். தினமும் இயேசு நிகழ்ச்சியின் பங்காளர்களை குடும்பமாக, தனிப்பட்ட நபர்களாக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் தேவ கிருபை உங்களை தாங்கட்டும், வழி நடத்தட்டும், உயர்த்தட்டும் என்று விரும்பி ஜெபித்து கொள்ளும் கிறிஸ்துவுக்குள் அன்பின் ராஜகோகிலம். ஹல்லேலூயா.